பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் ஆகிய வெற்றி படங்களை தொடர்ந்து மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு ஜெகத்ரட்சகனுக்கு அதிர்ச்சி அளித்த இடி, அபராதமே இத்தனை கோடியா? அலறி கிடக்கும் அரசியல் வட்டாரம். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக முன்னாள் மத்திய இணையமைச்சரும் அரக்கோணம் திமுக எம்பியுமான ஜெகத்ரட்சகன் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அத்துடன் வெளிநாட்டில் சட்டவிரோதமாக முதலீடு செய்யப்பட்டதாக கூறி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களையும் அமலாக்கத்துறை முடக்கியது. இந்த நிலையில் ஜெகத்ரட்சகன் தனது கல்வி நிலையங்கள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் மூலம் ஈட்டிய வருவாயை முறையாக கணக்கு காட்டாமல் வரி ஏய்ப்பில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் வருமான வரி புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான சென்னை, காஞ்சிபுரம், புதுச்சேரி, திருப்பூர் உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தினர். இந்த நிலையில் தான் அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டத்தின் கீழ் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சுமார் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதித்து அமலாக்கத்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த தொழிலதிபரும் எம்பியுமான ஜெகத்ரட்சகன், அவரது குடும்பத்தினர் மற்றும் அவரது உறவினர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனையில் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் எடுக்கப்பட்ட மேல் நடவடிக்கைகளின்படி ஜெகத் ரட்சகனுக்கு சுமார் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படுவதாக அமலாக்கத்துறை அதிரடியாக அறிவித்துள்ளது. இதற்கான உத்தரவு கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பிறப்பிக்கப்பட்டது என்றும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. சிங்கப்பூரை சேர்ந்த தனியார் நிறுவனத்தின் பங்குகளை அரக்கோணம் தொகுதி திமுக எம்பி ஜெகத்ரட்சகன் தனது மனைவி, மகன், மகள் பெயரில் மாற்றியதில் ரிசர்வ் வங்கியின் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக நடந்ததாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருந்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தகவல் சொல்லப்படுகிறது. அரக்கோணம் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாயை அபராதமாக அமலாக்கத்துறை விதித்துள்ள சம்பவம் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.